இப்போ தமிழக அரசியல்ல எக்கச்சக்கமான சம்பவங்கள் வந்து நடந்திருக்குங்க. இதை தான் நம்ம ஒன் பை ஒன்னா வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வில் ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பெரிய சர்ச்சை பொருளாக வந்து மாறி இருக்குங்க. அந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, கீழே வந்து தமிழக அரசோட பல திட்டங்களை வந்து கொடுத்து இதில் எந்த திட்டத்தை செயல்படுத்தினால தமிழக முதல்வரை தாயுமானவர்னு அழைக்கிறாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டின் தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு பல பேர் கண்டனங்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னாப்பா விட்டா இனிமேல் குரூப் டூல தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து எந்த கடையில் அல்வா சாப்பிட்டாரு, அந்த கடையில் அல்வா சாப்பிட்டாரா, இந்த கடையில் அல்வா சாப்பிட்டாரா, அவர் எங்கெல்லாம் போனாரு அப்படின்னு இது மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பீங்க போல. காம்படிட்டிவ் எக்ஸாம்ல எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கணும், ஆனா நீங்க என்ன இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டு தமிழக அரசை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பல பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மதுரை தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலோட நிர்வாகத்துக்கிட்ட இருந்து ஒரு சுற்றறிக்கை வந்து வைரலா வந்து ஷேர் ஆச்சுங்க. அந்த ஒரு சுற்றறிக்கையில வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, முதல்லாம் வந்து பக்தர்கள் வந்து காணிக்கைய அர்ச்சகர்களோட தட்டுல வந்து காசு போடுவாங்க பாத்தீங்களா, இந்த காசை அர்ச்சகர்களே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனிமேலு பக்தர்கள் போடுற காசை வந்து அர்ச்சகர்கள் வந்து எடுத்துக்க கூடாது. அந்த காசு எல்லாத்தையுமே சேர்த்து உண்டியல்ல தான் வந்து போடணும். நீங்க உண்டியல்ல தான் கரெக்டா போடுறீங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணுவாங்க. நீங்க உண்டியல்ல போடல அப்படின்னா உங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு இது மாதிரி ஒரு சுற்றறிக்கை வந்து வெளியாயிருச்சுங்க. இதை வந்து பார்த்தும் பல பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது, இதெல்லாம் தப்பு இல்லையா? நம்ம கோயிலுக்கு போறோம், நம்ம கோயில் உண்டியல்ல வந்து காசு போடுறோம் அப்படின்னா கோயில் நிர்வாகத்துக்கு போடணும்னா நம்ம வந்து அதுல வந்து போடுவோம். இல்ல அர்ச்சகர்களுக்கு நம்ம காசு போடணும் அப்படின்னா நம்ம வந்து தட்டுல தானே காணிக்கையா வந்து போடுவோம். அதை போய் வந்து இவங்க எடுக்கணும்னு நினைக்கிறாங்களே, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு விமர்சனம் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு அமைச்சர் Sekar babu அவர்கள் வந்து விளக்கம் வந்து கொடுத்திருக்காருங்க. இல்ல ஆல்ரெடி வெளியிட்ட சுற்றறிக்கையை வந்து இப்ப திரும்ப பெற்றுட்டாங்க, இந்த ஒரு விஷயத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு எப்படியோ இந்த ஒரு பிரச்சனைக்கு அவர் வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சென்னையில வந்து அரசு பேருந்துல நிறைய இளைஞர்கள் வந்து போயிருக்காங்க. அதுல வந்து கொஞ்சம் பெண்கள் வந்து சீட்ல வந்து உட்காந்துட்டு வந்திருக்காங்க. அந்த பெண்களை பார்த்து அந்த இளைஞர்கள் வந்து மிரட்டிருக்காங்க. என்ன நீங்களாம் உட்காந்துட்டு வரீங்க, நாங்களாம் நின்றுட்டு வரோம், நீங்களாம் உட்காந்துட்டு வரீங்க அப்படின்னு இந்த மாதிரி மிரட்டிருக்காங்க. எப்பா எதுக்குப்பா மிரட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளவங்க கேட்டப்ப அந்த ஆண்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்களாம் காசு கொடுத்து டிக்கெட் எடுத்துட்டு வரோம், ஆனா இவங்கெல்லாம் ஓசியில தானே வந்து வராங்க, ஓசியில வரவங்களுக்கு எதுக்கு சீட்டு, இவங்களை எந்திரிச்சு நிக்க சொல்லுங்க, நாங்க உட்காரணும் அப்படின்னு இது மாதிரி பெண்கள் கிட்ட ரொம்ப மோசமா வந்து நடந்துக்கிறாங்க. உண்மையிலே இந்த நிலைமை எப்பதான் மாறப்போதோ தெரியல. ஏன்னா இவ்வளவு நாள் பெண்கள் இலவச பேருந்துல ஏறும்போது கண்டக்டர் தான் ரொம்ப கேவலமா வந்து பேசிட்டு இருந்தாங்க. எப்பா நீங்களாம் ஓசியில தான் வரீங்க, ஓசியில தான் வரீங்கன்னு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த பேருந்துல பயணம் பண்ற பயணிகளும் இது மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா பெண்கள் வந்து எப்படி தான் இதை ஃபேஸ் பண்ண போறாங்களோ தெரியலங்க. உண்மையில யாரெல்லாம் இந்த மாதிரி பெண்களை அவமானப்படுத்துறாங்களோ அவங்க கண்டக்டர்ஸாக இருந்தாலும் சரி, பயணிகளாக இருந்தாலும் சரி, அவங்க மேல நடவடிக்கை வந்து எடுக்கணும். அப்படின்னா தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தொடராம இருக்கும். அதை விட்டுட்டு இதை அசால்ட்டா விட்டுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி கிண்டல் பண்றவங்க கிண்டல் பண்ணிட்டே தான் வந்து இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.